துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்களில் துலாம் ராசி நேயர்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து மிக அற்புதமாக வந்து அமைய போகுது. துலா ராசிக்காரங்க ரொம்ப நாள் கழித்து இந்த ஆண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. துலாம் ராசிக்காரங்க வந்து பெண்களை வந்து தாயாக மதிக்கக்கூடியவங்க, நீதிக்கும் நேர்மைக்கும் வந்து பெயர் போனவங்க. உறவுகளால் வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய ஆண்டுகளில் அந்த மாதிரி உறவுகள் மூலமாக ஏமாற்றமோ பண ஏமாற்றமோ இந்த மாதிரி எந்த விஷயமே உங்களுக்கு 2025 இருக்காது. தூய உள்ளம் கொண்டவங்க தான் வந்து பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு வருட காலம் உங்களுக்கு வந்து ராஜயோகம் தான். தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. எதிர்பார்த்த பண வரவு வந்து உங்களுக்கு இந்த 2025 மிக மிக அமோகமாக இருக்கும். 2024 நிறைய இழப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து அமையிற மாதிரி இருக்கும், கடைசியில் வந்து அமையாது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து இப்போ 2024 இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய வந்து அவமானங்கள், நிறைய வந்து அசிங்கங்களை பட்டிருப்பீங்க. உங்களுக்கு 2025 ஒரு மிகப்பெரிய ஆண்டாக, உங்களுக்கு திருப்புமுனை கொண்ட ஆண்டாக உங்களுக்கு வந்து 2025 வந்து அமையப்போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் வலிகள் தான் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இந்த துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் சிக்கல்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத வந்து குழப்பங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நபர்களாக வந்து பெரும்பாலும் இந்த துலாம் ராசிக்காரங்க இருக்கீங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது இந்த 2023-24 ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனை போய் நீங்களாக போய் மாட்டிக்கிறீங்க. துலாம் ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நான் வந்து நிம்மதியாக இருக்க போகிறேன், மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் எப்போ நல்லபடியாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க தான் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க. கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கடன் மட்டுமே வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். நானும் 2 வருஷமாக கடன் மட்டுமே கட்டுறேன், கடன் கட்டி முடிக்க முடியல, வீட்டுக்கு ஒரு செலவு பண்ண முடியல, குழந்தை குட்டியை சரியாக பார்க்க முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க 2024 வரைக்கும் இருந்தாங்க. 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் வந்து வரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு முதல் 3 மாதம் கழித்து மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்தை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 ஒரு மிகப்பெரிய ராஜயோக ஆண்டாக வந்து உங்களுக்கு வந்து அமைய போகுது. துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவருக்கு உதவி செய்கிறத வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க. அது அதிகமாக வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிறவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி நினச்சி அவங்களுக்கு மற்றவங்களுக்காக பண்ணி பண்ணி கடைசியில் வந்து ஏமாந்து போய் நிற்கிறவங்க தான் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசி நேயர்கள் வந்து கஷ்டங்கள் வந்து துன்பங்கள் வந்து இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவுமே உங்களுக்கு 2025 நடக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தும். 2023-24 எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி ஒரு 2025 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது.
துலாம் ராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள், சூதுவாது தெரியாது, ஈஸியாக அவங்களை வந்து ஏமாற்றிடலாம். ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. துலாம் ராசிக்காரங்க தன்னோட குடும்பம், நண்பர்களுக்காக வந்து உசுரையே கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ இதாக இருந்தாலும் அங்கே போய் நிற்கக்கூடிய ராசியாக வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க இருக்கீங்க. துணிச்சலும் தைரியமும் பெயர் போனவங்க தான் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க, தோல்வியை வந்து ஏற்றுக்கவும் மாட்டாங்க. கடந்த சில ஆண்டுகளாக வச்சு பார்க்கும்போது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழவே பிடிக்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு துன்பம் தான். துலாம் ராசி நேயர்கள் ஒன்று நினைப்பாங்க, ஆனால் வந்து நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏமாற்றம், குழப்பங்கள் வந்து என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது. துலாம் ராசிக்காரங்க கெடுதல் நினைக்க மாட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. என்னதான் வந்து துலாம் ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லது அப்படிங்கிறது வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது. துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தலை நிமிர்ந்து நடப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம எப்பவுமே வந்து 4 பேருக்கு முன்னோடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. 2025 நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் வேண்டாம். உங்களுக்கு முதல் 3 மாதம் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராஜயோகம் வந்து வரதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த விஷயத்தை பண்ணாலும் அது கண்டிப்பாக ஏறுமுகமாக தான் இருக்க போகுது. துலாம் ராசி நேயர்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை 2025 ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை ஒரு 60 நாளைக்கு இருக்கிறதுனால பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து ஒன்று சேருவீங்க. இந்த 2 மாதங்களில் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து 2024 முடிஞ்சு 25 பார்த்தீங்கன்னா உங்கள் தொடக்கத்திலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பாக வந்து இந்த ஆண்டு வந்து இருக்கிறதுனால நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டார்லேயே ஒரு பிரைவேட் செக்டார்லேயே வேலை செய்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மதிப்பு வந்து கூடும். அது சம்பள உயர்வு வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. போஸ்டிங் வந்து வேறு போஸ்டிங் நல்லா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு 2025 வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. தொழில் லாபம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் லாபம் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்க போகுது. அதாவது முதல் 3 மாதம் மட்டும் உங்களுக்கு வந்து தொழில் லாபம் 2024 இருந்த மாதிரியாக தான் இருக்க போகுது. பெரிய லெவலில் வந்து மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு முதல் 3 மாதங்களுக்கு இருக்காது. நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து செய்கிற மாதிரி இருந்தாலும் முதல் 3 மாதங்களுக்கு அதை வந்து கைவிடுவது நல்லது நல்லது. ஏன்னா ஒரு லேண்ட் வாங்கலாம்னு இருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருப்பீங்க, அதாவது வீடு கட்டலான்னு இருப்பீங்க, ஒரு திருமண வாழ்க்கையை அமைக்கலான்னு இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 முதல் 3 மாதம் சரியில்லை. நீங்கள் எதை பண்ணுறனால இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து வைகாசிக்கு பிறகு நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயமே 100% வந்து சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு 2025 வந்து இருக்குது.
கடந்த 2 வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணமே வந்து பத்தலை. நான் மாத கடைசியில் கடன் வாங்கி தான் வந்து வீட்டு நடத்துகிற குடும்பம் நடத்துகிற மாதிரி நான் அந்த சூழ்நிலையில் இருக்குது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது. 40,000 சம்பாதிக்கிறேன், 50,000 சம்பாதிக்கிறேன், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் காசே வந்து பத்தலை அப்படின்னு புலம்புறீங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கடன் பிரச்சனை எல்லாமே வந்து இந்த 2025 நீங்கள் கண்டிப்பாக வந்து புதிய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. துலாம் ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து இந்த 2025 வந்து உங்களுக்கு நடக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. எப்படியாவது எதை பண்ணாலும் அதில் வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. சப்போஸ் தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எவ்வளோ முயற்சி எடுத்துகிட்டே முயற்சிக்கு மேலே முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு ராசியாக உங்கள் 2025 வந்து இந்த துலாம் ராசிக்கு வந்து அமையப்போகுது. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடையக்கூடியவங்க தான் வந்து இந்த பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க வந்து அதிகமாக இருக்காங்க. இனிமேல் அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 2025 இருக்காது. ஏன்னா நீங்கள் 2024 23 பார்த்தீங்கன்னா வந்து சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக வந்து அதிகப்படியாக ஏமாற்றம் சந்திச்சிருப்பீங்க. பண விஷயமா இருந்தால் சரி, பொருள் விஷயமா இருந்தால் சரி, எல்லாமே வந்து ஈஸியாக வந்து உங்களை ஏமாற்றிடுவாங்க. அதிகமாக ஏமாறக்கூடிய ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா எல்லாமே யதார்த்தமாக இருப்பாங்க. யார் மேலேயும் வந்து கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சிருப்பாங்க. இந்த 2025 உங்களுக்கு வாழ்க்கையில் தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரமாக 2025 வந்து அமைய போகுது. இனிமேல் தொழில் லாபம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து இருக்க போகுது. ஏன்னா 2024 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் பிஸ்னஸ் பண்ணாலும் போட்ட லாபமே வரமாட்டேங்குது, முதல் வரமாட்டேங்குது, சம்பளத்துக்கே தான் கரெக்டாக போகுது, லாபம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. 2025 ஒரு ராஜயோகம் வரதுனால கண்டிப்பாக ஒருபடி முன்னேற்றம் தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு வந்து இந்த துலாம் ராசி நேயருக்கு ஒரு அமைப்பு இருக்குது. நாம் ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, ஒரு வழியாக கடன் எல்லாமே கட்டி முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி புலம்பக்கூடியதான் வந்து துலாம் ராசிக்காரங்க. கண்டிப்பாக இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வழியையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு 2025 இருக்க போகுதுங்க. பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகப்படியாக பண விரைவு வந்து வரதுனா எதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடம்பர செலவு. ஏன்னா வந்து ரொம்பவே வந்து ஆடம்பரத்தை விரும்புவாங்க. ஏன்னா மற்ற ராசிக்காரங்க முன்னாடி நம்ம கொஞ்சம் நல்லா கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. வீண் ஆடம்பர செலவை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து முழுக்க முழுக்க யார்ட்டையுமே வந்து சொல்லாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எவ்வளோ நகை இருக்குது, எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க, அடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, உங்களுடைய சம்பளம் அளவு எதையுமே உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா வந்து சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுக்கு சதி வேலைகள் நிறைய வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப் எதையுமே வந்து வெளியே யார்ட்டையுமே சொல்ல வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, கணவன், அவங்க பெற்றோர்கள் இவர்களோட மட்டுமே வந்து எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கங்க. வெளிநபர்கிட்ட அதை எதையுமே வந்து கொண்டு போக வேண்டாம்.